Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க. இட்லி, தோசை, பூரிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரியான வெஜ் குருமா. இது வெள்ளை கலரில் தான் இருக்கும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ஒரே மாதிரி குருமா செஞ்சுறதுக்கு நீங்கள் வந்து இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் ஓரளவுக்கு சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு மூணு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிட்டு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு முந்திரி, அதுக்கப்புறமா நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த கசகசா எதுக்காக சேர்க்குறேன்னா முந்திரியெல்லாம் நல்லா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் கிரேவி, ரெண்டாவது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது காலிஃப்ளவர் அதே மாதிரி உருளைக்கிழங்கு ரெண்டுமே இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு நாலு பேர் இந்த கிரேவி வந்து தாராளமாக சாப்பிட்லாம், அதாவது இந்த குருமா வந்து சாப்பிட்லாம். இப்போது அடுப்பில் குக்கர் வச்சுட்டு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய். அதுக்கப்புறமா இதில் நான் சோம்பெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. ஒரு பாதி அளவுக்கான பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதையும் நான் இது கூடவே இது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டதுக்கப்புறமா வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கிருச்சு அப்படின்னா நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வந்து வெஜ் குருமா வந்து பார்த்திங்கன்னா பூரிக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்திக்கும் தோசைக்கும் நல்லாயிருக்கும். இட்லி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த குருமா வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்ப அதிகமான காரம் இருக்காது. நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்த நம்மளோட மசாலா பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கிட்டத்தட்ட நான் ஒன்றரை கிளாஸ் டு ரெண்டு கிளாஸ் வச்சேன். ஏன்னா நமக்கு காலிஃப்ளவர் கூட ஓரளவுக்கு சீக்கிரம் வெந்துடும், கிழங்கும் கொஞ்சம் நல்லா வேகணும் இல்லையா, அதுக்காண்டி கொஞ்சம் தண்ணி சேர்த்தேன். நம்ம சேர்த்துருந்த பொருள் எல்லாமே அந்த குருமாவை நல்லா ஒரு கெட்டியான பக்குவத்துக்கு கொண்டு வந்துடும். அதுக்காக கொஞ்சம் தண்ணியாக வச்சோம் அப்படின்னா மூணு விசில் வச்சு இறக்கும்போது நமக்கு குருமா வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் சேர்த்துக்க போ சேர்த்துக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு வீட்டில் நீங்கள் என்ன உப்பு சேர்த்து சமைக்கிறீங்களோ அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டுட்டு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். இது வந்து நமக்கு அந்த ரெண்டாவது விசில் வரும்போதே நல்ல ஒரு கம கமன்னு ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிரும். மூணாவது விசிலும் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு ஆட்டுக்கால் பாயாலாம் வைப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு வாசனை வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
குருமா வந்து ஒரே மாதிரி எனக்கு வந்து வெஜ் குருமாவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த குருமாவை ரொம்ப வந்து சாப்பிடுவாங்க. இது வந்து இன்னொரு ஒரு விஷயத்துக்கு ரொம்ப நல்லா இருந்தது. என்னென்னு கேட்டிங்கன்னா இடியப்பத்துக்கு. இடியப்பத்துக்கு நான் ஒரு நாள் வச்சுருக்கும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம கலந்து விட்டாச்சு. எவ்வளோ நல்லா கரெக்டான ஒரு கெட்டி பக்குவத்துக்கு குருமா இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ நான் சுட சுட வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். அதே மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. இந்த குருமா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் கிழங்கு காலிஃப்ளவர் எப்போவுமே இருக்கும். நீங்கள் உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். இது காலையிலையும் இது வந்து செஞ்சுக்கலாம், இல்லை நைட்டு டின்னருக்கும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.